கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காட்சி அப்படின்றது தான். தரிசனம் கிடைக்காதா அப்படின்லாம் சொல்லுவாங்க. பார்க்க முடியாதா, காட்சி தெரியாதா? தரிசித்தல் அப்படின்னா பார்த்தல். பார்த்தல்னா சராசரி. தண்ணி, ஜலம், வாட்டர்னா சராசரி. தீர்த்தம் வேற என்ன ஏன் சொல்லணும்? தீர்த்தத்துக்கு இன்னொன்று ஜலம் இல்லை, இன்னொன்று தீர்த்தம். வேற இல்லை, தூர்த்தம். அது பிராமண பாஷை இல்லை, நீச பாஷையில் பேசுகிறேன். அது மாதிரி பார்த்துட்டு வரேன், ஐயாவை பார்த்துட்டு வரேன்னு சொன்னாக்கா சாதாரணமாக இல்லை. ஐயா கிட்ட ஐயாவோட தரிசனம் கட்சிச்சுன்னா ஐயாவை பார்த்தேன்னு சொல்லக்கூடாது, ஐயாவோட தரிசனம் கட்சிது. ஓ வார்த்தை தாங்க. சீயிங்கு சைட் அச்ச லுக் அட் the picture. புரியுதுங்களா? இப்போ தரிசனமா இல்லையா? ஐயா வந்து எவ்ரி சண்டே தரிசனம் தருவா. போகிறவெல்லாம் போய் என்ன பண்ணுங்க, தரிசிச்சுட்டு போவாங்கோ. ஞாயிற்றுக்கிழமைனா வருவார், பார்த்துட்டு வாங்கன்னா என்ன ஆகும்? இந்த சுத்துக்கட்டு போட்டு அடிக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டானுங்க, சக்கரை வியூகன்ட்டானுங்க. சக்கரை வியூகம்னாக்கா நீங்கள் பண்ணாலுமா சுகர் வியூகம் ஆயிட்டீங்கன்னா என்ன பண்ணுது? சக்கரை வியூகத்தை மாற்றி திட்டி பார்த்தானே, சக்கரை வியூகம் தானே, சர்க்கரை வெள்ளை வியூகம் கிடையாது. அப்படி மாற்றின்னு போயிட வேண்டியது தான். இந்த மாதிரி தரிசனம் கேட்டோன்னே என்ன ஆச்சு? சராசரியாக பார்க்கறது சாமியை பார்த்தா என்ன ஆச்சு? கருங்கல் செங்கல்ல பார்த்தீங்கன்னா அது பேர் தரிசனங்க. ஃபிகர் வெட்டுறதுனாக்கா அது ஃபிகர் வெட்டுறது. ஃபிகர் வெட்டலாமா தரிசனம் பண்ணலாமா? எல்லாத்தையும் அவுத்து போட்டு அம்மனமாக பார்த்தா தரிசனம் கச்சிச்சு. அப்படியா? அப்படி கிடையாதா? எல்லாம் ஒரு மட்டம் தான்யா. பார்க்க தெரிஞ்சவனுக்கு போட்டுருந்தாலும் பார்த்துருவான்னு சொன்னது தான் என்னை பிடிச்சி போட்டுட்டானுங்க. இதுதான் நான் சொன்னேன், பார்க்க தெரிஞ்சவனுக்கு என்ன போட்டாலும் என்ன பண்ணிருவான்? ஒரு பொம்பளையோ அல்லது ஒரு ஆம்பளையோ ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா இன்னும் ட்ரெஸ்ஸு போட்டால் தெரியாதுன்றீங்க. ஒரு ஹரிகிருஷ்ணன் நிற்க வச்சு இவன் நல்லாகிறானா இல்லையான்னு பார்த்தா தெரியாதா? ட்ரெஸ் அவுத்து பார்த்தா தான் தெரியுமா என்ன? மூஞ்சிலே தெரியாது, தெரியுமா தெரியாதா? ஒரு ஆளை பார்த்தாவே நல்லாகிறானா இல்லையான்னு தெரியுமா தெரியாதா? என்ன வயசா தெரியுமா தெரியாதா? கண்டுபிடிச்சிருது தானே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு. புதுசாக இப்போ தான் ட்ரைனிங் எடுக்கிறான்.
புரியுதுங்களா தரிசனம் என்னன்னு? அவ்வளோதான், சப்ப மேட்ரு. ஐயா அந்த ஒருத்தன் பேசினா ஓல்டான் காலு காளான் காளான் ஏதோ ஒன்று ஒரு அதை அவன் பேசும்போது அந்த வார்த்தையை வேற ஒரு வார்த்தை ஆயிடுச்சியா, இந்த லவ் டே பால் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மோசமான ஆளுங்களாம் இருக்கிறாங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.